இப்போது வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஏதோ நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க, தொலைஞ்சு போயிட்டேன், காணாமல் போயிட்டேன், அம்மா அப்பா ரெண்டு பேரும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி fake news, ஒரு ரூமர். இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத நாங்கள் இன்னும் பார்த்துட்ருக்கோம். அது இனிமேல் தான் என்ன ஏதுன்றது எனக்கு தெரிய வரும். அதுக்குள்ளே எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ், எங்கள் எல்லாருக்குமே நிறையா ஃபோன் வந்தது, மெசேஜ் வந்தது. முடிஞ்ச அளவுக்கு நானும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாயிண்டில் என் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபே ஆகிடுச்சு, சார்ஜ் இல்லாமல். இப்போயும் நான் வீட்டில் தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கோம், எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். இப்போ தான் அப்பா வந்தாங்க, ஊர்லேயே இல்லை அப்பா ஆக்சுவலாக. இப்போ ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடி தான் ஊருக்கே வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று நைட் போய் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு எழுதியிருக்காங்க அப்படின்றதே இது இல்லை. ஊரில் இல்லாத ஒரு மனுஷன் வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி சொல்லியிருக்காங்க. So yes, I'm deeply hurt. இந்த மீடியா இந்த மாதிரி பண்ண ஒரு விஷயம் வந்து வெரி ஹர்ட். கண்டிப்பாக இது எப்படி ஆரம்பிச்சது என்னன்றது நாங்கள் பார்க்குறோம். மீன்வைல் நீங்கள் you can see me, நார்மலாக இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸோ இந்த fake news மட்டும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாமல் பதறாமல் இருங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்ட எல்லாருக்கும், மெசேஜ் அனுப்பின எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் cinema சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.